Hi friends, welcome to Next Day three sixty. உடல் நலம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு முத்திரையை பத்தி பார்க்க போறோம். இந்த முத்திரையோட பேர் வந்து சுரபி முத்திரை. இதற்கு இன்னொரு நேமும் இருக்கு, காமதேனு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சுரபி அப்படின்றதுனால சுரந்துகிட்டே இருக்கிறது. அக்ஷய பாத்திரம், அமுத சுரபி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சோ அதே மாதிரி நம்ம உடல்ல இருக்க சுரப்பிகளை சீராக சுரந்துகிட்டே இருக்க மாதிரி வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு பல நோய்கள் வருவது வந்து தடுக்கப்படுவது. அதுதான் வந்து இந்த முத்திரையோட விளக்கம். காமதேனு முத்திரை அப்படின்னு இன்னொரு நேமும் இருக்கு. வசிஷ்டர் பாத்தீங்கன்னா காமதேனு வந்து பக்கத்துல எப்பயுமே வச்சிருப்பாரு. ஏன்னா அதனுடைய பால் கறக்கும் தன்மை வந்து இருந்துகிட்டே இருக்கும். சோ இதை ரெண்டையும் மீன் பண்ணி தான் இந்த முத்திரையோட நேம் வந்து வந்திருக்கு. இந்த முத்திரை செய்யறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி செய்யறது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த முத்திரை செய்ய நம்ம ரெண்டு கைகளையுமே வந்து யூஸ் பண்ண போறோம். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்க மாதிரி இந்த ஐந்து விரல்களும் ஐந்து பஞ்சபூதங்களுக்கு வந்து உடையது. இது வந்து நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, பூமி, அதாவது நிலம். ஸோ இந்த ஐந்து பஞ்சபூதங்களையும் ரெண்டு கை விரல்களை யூஸ் பண்ணி மாத்தி மாத்தி நம்ம வந்து தொட போறோம். ஸோ நல்லா பாத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கை விரல்களையும் இப்படி நேருக்கு நேரா வச்சுக்கிறோம். இதுல என்னன்னா நம்ம இந்த மோதிர விரலை இந்த சுண்டு விரலோட ஜாயின் பண்றோம். அப்புறம் இந்த மோதிர விரலை இந்த சுண்டு விரலோட ஜாயின் பண்றோம். அப்புறம் இந்த ரெண்டு விரல்களையும் மாத்தி மாத்தி டச் பண்றோம். கடைசியில இந்த கட்டை விரல்கள் மட்டும் இப்படியே இருக்கும். ஸோ ஆரம்பத்துல பயிற்சி பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் விரல்கள், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இப்படி இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஸோ ஆரம்பத்துல இருக்கவங்க இந்த கட்டை விரல்களை வந்து இப்படி விரிந்த நிலையில வச்சு பண்ணலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க இந்த ரெண்டு கட்டை விரல்களையும் இப்படி ஒட்ட வச்சிடலாம். ஸோ நெருப்பு நெருப்பு மட்டும் ஒன்னா ஜாயின் ஆயிருக்கும். மற்ற பூதங்கள் எல்லாமே வந்து மாத்தி மாத்தி வந்து தொட்டிருக்கும். அதனுடைய நுனியை வந்து டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்றதுதான் வந்து சுரபி முத்திரை. இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஸோ ஆரம்பத்துல இது கஷ்டமா இருந்தாலும் உடல்ல உள்ள பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த முத்திரை வந்து யூஸ் ஆகும். ஸோ பார்க்காதவங்க திரும்ப பார்த்துக்குங்க. இந்த முத்திரைய எப்பப்ப பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருக்கவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் போதுமானது. அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் போயில நீங்க ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த முத்திரையை வந்து நீங்க பண்ணலாம். இது நீங்க மாத்தி மாத்தி பஞ்சபூதங்களை வந்து ஜாயின் பண்றதுனால, அதாவது சேர்க்கறதுனால உங்களுடைய நரம்பு மண்டலம் வந்து சீராக செயல்படும். நரம்பு முடிச்சுக்கள் வந்து தூண்டப்படுது. அது மட்டும் இல்லாம நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டு சுரப்பியானாலும் சரி, பைனல் கிளாண்ட், பிட்யூட்டரி கிளாண்ட், அப்புறம் வந்து அட்ரினல், சோ இந்த மாதிரி நாளமில்லா சுரப்பிகள் வந்து தங்களுடைய செயல்பாடுகளை இப்ப இருக்க நிலையில இருந்து சீராக செயல்படுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால உங்களுக்கு காரணம் தெரியாத பல நோய்கள் வந்து குணமாகிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த முத்திரை வந்து ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது செரிமான பிரச்சனை, நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இந்த முத்திரை வந்து தீர்க்கிறதுக்கு ரொம்ப சிறந்த முத்திரை. அது மட்டும் இல்லாம தொப்புளை சுற்றியுள்ள பகுதிகளை வந்து நன்கு சீராக செயல்பட உதவும், வலுவடைய செய்யும், மனம் வந்து தெளிவாகும், நல்ல சிந்தனை வந்து கிடைக்கும். சோ சிந்தனை சரியில்லாம தடுமாற்றங்களோட இருக்கவங்க இந்த முத்திரை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்கறதுக்கு இந்த முத்திரை ஹெல்ப் பண்ணும். நிறைய பேத்துக்கு வாத நோய்கள் இருக்கும். நீர் கோர்த்து வரக்கூடிய வாதம், அப்புறம் முடக்கு வாதம், இந்த மாதிரி பல வாதங்கள் வந்து மூட்டுகளை வந்து தாக்கும். சோ சில பேத்துக்கு விரல்கள்ல, ஜாயிண்ட்ல, கை ஜாயிண்ட்ல, கால் ஜாயிண்ட்ல, எலும்புகள் எங்கெங்கெல்லாம் ஜாயின் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து வாதம் வந்து வலி ஏற்படும். சோ அதை வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா நீங்க எடுத்துக்கிட்டு இருக்க மருந்து மாத்திரைகளோட சேர்த்து இந்த முத்திரை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த வாதங்கள் எல்லாம் வந்து சீர் பண்ணி உங்களுக்கு வந்து கியூர் பண்ணி கொடுக்க இந்த முத்திரை வந்து உதவும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த நோயும் ஃபியூச்சர்ல வராம இருக்கணும்னா நீங்க இந்த விஷயம் தெரிஞ்ச நிமிஷமே வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த முத்திரை செய்ய தெரிந்த வயதினருடைய, அதாவது குழந்தைகளால் இது செய்ய முடியாது, இந்த முத்திரையை புரிஞ்சுக்கிட்ட வயதினர்ல இருந்து இதை நீங்க வந்து எந்த வயசு வரைக்கும் வேணாலும் நீங்க செஞ்சுட்டு வரலாம். ஸோ இதை வந்து எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க அமர்ந்த நிலையில, நீங்க சாப்பிட்றதுக்கு கீழே தரையில அமர்வீங்க இல்லையா, சோ அந்த நிலையில செய்யலாம், சேர்ல உட்கார்ந்த நிலையில செய்யலாம். ஸோ உங்களுக்கு அலுவலகங்கள்ல ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கூட நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை உட்கார்ந்த நிலையில நீங்க பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கூட பண்ணலாம். பத்து பத்து நிமிஷமா காலையிலையும் சாயங்காலமும் நீங்க வந்து பத்து பத்து நிமிஷம் வந்து இந்த முத்திரையை பண்ணிட்டு வரலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த முத்திரை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். எனக்கும் அப்படிதான் இருந்தது. பழகினதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த முத்திரை வந்து வரும். ஸோ தெரியாதவங்க மீண்டும் ஒரு தடவை பாத்துக்கோங்க. இந்த ரெண்டு கைகளை இப்படி நேரா வச்சுக்கோங்க. இந்த மோதிர விரலை இந்த சுண்டு விரலோட ஜாயின் பண்ணுங்க. அப்புறம் இந்த மோதிர விரலை இந்த கையோட சுண்டு விரல், அப்புறம் இப்படி இப்படி. ஸோ இதுதான் வந்து இந்த முத்திரை செய்வதற்கான வழிமுறை. ஸோ இந்த முத்திரை செய்யுங்க, எந்த நோயும் வராம ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோல உள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க. சேனலுக்குள்ள இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுக்குற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நிலத்தடி நீரை காப்போம். அன்புடன் Next Day three sixty.